வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், பதினெட்டாவது மக்களவைக்கு சபாநாயகராக ஓம் பிர்லா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தேர்தல் நடைபெற்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ராகுல் காந்தி, மோடி ரெண்டு பேருமே சேர்த்து அவரை அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்திருக்கிறார்கள். அது ஒரு மாண்புன்னு பார்த்தா கூட தேர்தல் அப்படிங்கிற லெவலுக்கு தள்ளியது அது மோடியினுடைய விஷயம்தான். அவருடைய அந்த தொடர்ந்து பழைய மாதிரியே அந்த கண்டினியூட்டினாலதான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான பார்வைகளும் இருக்கு. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க இந்த தேர்வை?
மோடி அவர்களின் விட்டு கொடுக்காத ஒரு பிடிவாத தன்மை தான் காரணம். அதே இயல்பாக சபாநாயகர் தேர்தல் சுமூகமா நடத்தலாம். அரசுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். டெப்டி ஸ்பீக்கர் பதவியை பத்தி முடிவெடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஆக்சுவலா சபாநாயகர் எடுக்க வேண்டிய முடிவுங்கிறதுனால அதை மறுக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்த்தே முடிவு எடுத்திருக்கலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா நம்ம பழைய வரலாறுகளை பார்த்தா வந்து இது முதல் முறைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து மாலவங்கார் வர்சஸ் சாந்தாராம். ஆனா ஓட்டுப்பதிவு நடந்திருக்கு. மாலவங்கார் காங்கிரஸ் கேண்டிடேட், ஜவஹர்லால் நேருவோட கேண்டிடேட்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு. அறுபத்தி ஏழுல நடந்திருக்கு. அது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கு. எனக்கு அது college days. Sanjeev Reddy versus Tenneti Viswanathan. அறுபத்தி ஏழு இந்திரா காந்திக்கு மெஜாரிட்டி மெஜாரிட்டி தான், ஆனால் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. வாஜ்பாய் தான் ப்ரொப்போஸ் பண்ணது. யாருன்னா விஸ்வநாதனை. விஸ்வநாதன் இரநூத்தி எழுபத்தெட்டு ஓட்டு, இரநூத்தி ஒன்பது ஓட்டு வந்து தென்னட்டி. அதுக்கு பிறகு எழுபத்தாறு எமர்ஜென்சி காலகட்டம். இந்திரா காந்தி அதை ஏற்கனவே இருந்த சபாநாயகர் மத்திய மந்திரி ஆனதுனால புதிய சபாநாயகர் தேர்வு. அப்போ டோக்கனா தான் வந்து பிஜேபி, எல்லா பிஜேபி கிடையாது அப்போ, பாரதிய ஜனசங்கம் டோக்கனா தான் அவங்க கேண்டிடேட் போட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க தலைவர்கள் எல்லாருமே ஜெயிலில் இருந்தாங்க. ஐம்பது ஓட்டோ என்னமோ தான் வாங்கினாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் ஓட்டு பதிவு நடந்தது. அரசுக்கு எவ்வளோ பேர் ஆதரவு, எவ்வளோ பேர் எதிர்ப்புங்கிற புள்ளி விவரங்கள் துல்லியமாக தெரிஞ்சுது. பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ரெண்டு மூணு தேர்தல்கள் வந்து கண்துடைப்பு தேர்தல் தான் இந்த தேர்தல் வரைக்கும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு நம்பர் தெரியாது, யார் எவ்வளோ பேர் ஆதரவு எவ்வளோ பேர் எதிர்ப்புங்கிற நம்பர் தெரியாது. ரெண்டு டைம், அதாவது பத்தாவது லோக்சபா, பன்னிரெண்டாவது லோக்சபா. பத்தாவது லோக்சபால வந்து தொண்ணூத்தி எட்டு சரத்பவார் வந்து சங்மாவை ப்ரொபோஸ் பண்றாரு. வாஜ்பாய் வந்து பாலயோகியை ப்ரொபோஸ் பண்ணும்போது இதே மாதிரி தான். அதாவது சங்மாவோட தீர்மானம், சங்மாவை ப்ரொபோஸ் பண்ற தீர்மானம், முன்மொழிகிற தீர்மானம் இன்ஃப்ரக்சுவஸ்ன்னு சொல்லி பாலயோகி ஓட்டெடுப்பு நடத்தலை. வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி கிடையாது. எனவே கடைசி வரைக்கும் நமக்கு அது தெரியாமலே போச்சு. தொண்ணூத்தி ஒன்பதுல அரசு கவிழ்ந்தது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்குள்ள அரசு கவிழ்ந்தது.
நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உள்ள இருந்துச்சு. ஆனா வெளியில தெரியாதபடி சபாநாயகர் தேர்வுல வந்து அதை அமுக்குனாங்க. அதுக்கு பிறகு அதே மாதிரியான ஒரு தேர்தல் இந்த இன்ஃப்ளக்சுவஸ்ன்னு சொல்லி எதிர்கட்சிகள் தீர்மானத்தை அப்படியே ஓட்டெடுப்புக்கு விடாமலே நிராகரித்தது. இப்பவும் நம்ம அதை தான் பார்க்கிறோம். இந்தியா கூட்டணி அவங்களுக்கு இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கிறதாக அவங்க சொல்றாங்க. ரைட், அது எவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கிடணும்ல. ஜனநாயகத்துல வாக்காளனின் கடமை இல்லையா? நீங்க தேர்ந்தெடுத்து மக்களவைக்கு போன உடனே எங்களையெல்லாம் மறந்துடுவீங்களா? மொத்தம் எவ்வளவு பேர் உங்களுக்கு ஆதரவு, எவ்வளவு பேர் எதிர்ப்பு, இது தெரியணுமா வேண்டாமா நாட்டு மக்களுக்கு? இருநூத்தி தொண்ணூத்தி நாலு நீங்க சொல்றீங்க பிஜேபி என்டிஏ கூட்டணின்னு, உள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியாத. அதை அப்படியே வந்து நீங்க ஜம்காலத்துக்கு அடியில மறைச்சிட்டீங்க. இந்தியா கூட்டணி இவ்வளவு பேர் ஆதரவுன்னு சொல்றாங்க, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியாத. நேற்று வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்ப்புன்னு செய்தி வந்துச்சு. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சிருக்கலாம். வெளிப்படைத்தன்மைங்கிறது ஜனநாயகத்துல ரொம்ப முக்கியம். சபாநாயகர் தேர்வுலயே அதை கடைபிடிக்கலைன்னா இவங்க என்ன வெளிப்படைத்தன்மையோட நடந்துக்குவாங்கன்னு எனக்கு புரியல.
அதாவது இரண்டாவது வாய்ப்பையும் மோடி தட்டி விட்டாருன்னு பார்க்க வேண்டியிருக்கா. ஏன்னா அவரு பிஜேபி சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு போய் ஓட் ஆஃப் கான்பிடன்ஸ் வந்திருந்தா நம்பர் தெரிஞ்சிருக்கும் ஒண்ணு, அது செய்யல. ஸ்பீக்கருக்கு இப்ப வாக்கெடுப்பு எடுத்திருந்தாலும் நம்பர் என்டிஏ என்னது என்ன உள்ளேயும் அது இருக்கா இல்ல அங்க போயிட்டாங்களா இல்லையாங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதையும் அவரு டாக்டிக்கலா நகர்த்திட்டாருன்னு பார்க்கணுமா சார்?
அப்படிதான் பார்க்கணுங்க. அதாவது இயல்பாக பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸில ஒரு கட்சி வந்து தன்னோட குழு தலைவர் யாரு, இப்போ மக்களவை குழு தலைவர் யாரு, இல்லைன்னா வந்து சட்டமன்ற குழு தலைவர் யாருங்கிறத அந்த கட்சி எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ கூடி அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப கலைஞர் காலம் தொண்ணூத்தாறு சீட்டு தான், மெஜாரிட்டி கிடையாது. திமுக உறுப்பினர்கள் கலைஞரை தேர்ந்தெடுத்தாங்க. கலைஞர் வந்து கவர்னர்கிட்ட போய் ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரினாரு. கவர்னர் வந்து அந்த உரிமையை கொடுத்துட்டு மெஜாரிட்டிக்கு ஒரு பெரும்பான்மை நிரூபிப்பதற்கு கால அவகாசம் கொடுத்தாரு. மோடி அவர்களோட அந்த தன்முனைப்பு என்ன காட்டுதுன்னா, அப்படியெல்லாம் நான் மெஜாரிட்டியை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, நான் தெய்வ பிறவி, நான் எதுக்கு மெஜாரிட்டியை நிரூபிக்கணும்? அதனால என்டிஏல தான் அவரை தேர்ந்தெடுத்தாங்க, பிஜேபியே தேர்ந்தெடுக்கலைங்கிறதா உண்மை. அப்ப என்டிஏங்கிறது ஒரு கூட்டணி அமைப்பு, அதுக்கு என்ன லீகல் சாங்டிட்டி இருக்கு? கட்சிக்கு இருக்குங்க. நம்ம பதிவு சட்டம் வச்சிருக்கிறோம், தேர்தல் ஆணையம் வந்து பல நடவடிக்கைகளை எடுக்குது. ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஏதாவது ஒரு வகையில சட்ட அங்கீகாரம் இருக்கு. என்டிஏவுக்கோ இந்தியாவுக்கோ என்ன சட்ட அங்கீகாரம் இருக்கு? எதுவுமே கிடையாது. அப்ப என்டிஏ சார்பாக ஒருவரை தேர்ந்தெடுத்தாலும் தவறு, இந்தியா கூட்டணி சார்பாக ஒருவரை தேர்ந்தெடுத்தால் அவங்க ஆட்சி அமைக்க வரப்போறது இல்லைங்கிறதுனால அவங்க பாடா போயிருது. இப்ப என்டிஏ தலைவர்களை எல்லாம் கூட்டிட்டு பிரசிடென்ட் கிட்ட போனாரு. பிரசிடென்ட் வந்து என்டிஏவின் தலைவர் மோடி, அவரை வந்து பிரதமர் பதவி, அவருக்கு மெஜாரிட்டி எல்லாம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இப்படிதானே அது நடந்து முடிஞ்சுது. இப்ப ரெண்டாவது முறை நம்ம எவ்வளவுதான் உங்களுக்கு நம்பர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்கான வாய்ப்பை ஏன் மறுக்கிறீங்க? ஜனநாயகங்கிறது என்னங்க? அல்டிமேட்டா வாக்காளன் தாங்க, கடைசியில் இருக்கிற வாக்காளன். இந்த கடைசியில் இருக்கிற வாக்காளன் உணரணும், உண்மையான ஜனநாயகம் நம்ம நாட்டுல நடக்குதுங்கன்னு உணர உணர்ந்தானா? அதான் என்னோட கேள்வி.
இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியை எதிர்கட்சியினுடைய தலைவராக ஏகமனதாக நேற்றைக்கு தீர்மானம் முன்மொழிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு வழியா அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டாரா, இல்ல அது இந்த இது கரெக்டா இந்த எண்ணிக்கைக்கு எடுக்கிறது கரெக்டுன்னு பாக்குறீங்களா? செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் பதவியை ஒத்துக்கிட்டது அவருக்கு நல்லது அரசியல் எதிர்காலத்துக்கு. சிம்பிள் ரீசன் என்னன்னா, இது வரைக்கும் அவர் ஒரு ஹெசிடன்ட் லீடராக தான் தெரிஞ்சாரு. தயக்கம், பொறுப்பேற்பதற்கு தயக்கம். ஐம்பத்தி நாலு வயசு ஆகி போச்சு. ரெண்டு தடவை வந்து இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் போயிட்டாரு. இனி அடுத்த ஐந்து வருடத்துல என்னென்ன மாறுதல்கள் நடக்கும்? மோடி வர்சஸ் அதர்ஸ்ன்னு இருந்தது மாதிரி ராகுல் வர்சஸ் அதர்ஸ்ன்னு மாறதானே செய்யும். அப்ப மாறும்போது, ஏன்னா மோடி இன்னமும் பத்து வருஷம் அவரேவா இருந்துட போறாரு. அப்ப ராகுல் வர்சஸ் அதர்ஸ்ன்னு மாறும்போது ராகுல் காந்திக்கு அந்த பொலிட்டிக்கல் ஒரு விசிபிலிட்டி வரணும் இல்லையா? நாடு முழுவதும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா தலைவர்களும் மண்டல தலைவர்கள் தான், அவங்கவுங்க பகுதி தானே. திமுகனா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாட்டை தாண்டி அவருக்கு என்ன ஓட்டு வங்கி கிடைக்கும்? இல்ல மம்தா பானர்ஜின்னா அவங்களுக்கு வெஸ்ட் பெங்காலை தாண்டி என்ன ஓட்டு வங்கி இருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே நாடு முழுவதும் தெரியும். What about vote bank? So vote bank cross country இருக்கிறது, ஓட் பேங்க் வந்து அப்பீல் பண்றது அப்படிங்கிறது இன்றைய தேதிக்கு வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள், திரு ராகுல் காந்தி அவர்கள். நாளைக்கு அந்த இடத்துல ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் பதவியை ஏத்துக்கிட்டது மிகவும் சரி. சரி, ஜனநாயகத்துல நான் ஆளுங்கட்சியா தான் இருப்பேன்னு சொல்றதுல என்னங்க அர்த்தம் இருக்கு? ஏன் மோடிக்கு வந்து என்ன மேண்டேட் கிடைச்சது? இருநூத்தி நாற்பது தானே. அப்படின்னா மக்கள் என்ன தீர்ப்பளிச்சிருக்காங்க? நீங்க மீண்டும் ஆள வேண்டாம் தானே தீர்ப்பளிச்சிருக்காங்க. இதே உதாரணம் ரா ராகுல் காந்தியோட ஃபாதர் ராஜீவ் காந்தி எண்பத்தி நாலுல நானூறு சீட்டுங்க, எண்பத்தி ஒன்பதுல இருநூறு தான், நூத்தி தொண்ணூத்தி எட்டோ என்னமோ. இருநூறு வச்சு அவர் ஆட்சி அமைச்சிருக்கலாம். விபி சிங் ரொம்ப கம்மி, அதை விட கம்மி, அதாவது தேசிய முன்னணி. இல்ல மக்கள் வந்து எதிர்கட்சி வரிசையில உட்காரதான் எங்களுக்கு தீர்ப்பளிச்சிருக்காங்கன்னு இருநூறு சீட்டு வாங்கி தனிப்பெருங்கட்சியாக இருந்த ராஜீவ்காந்தி முடிவெடுத்தார், எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்தார். அதுலதான் விபி சிங் வந்தார். நேற்றைக்கு வந்து விபி சிங்கோட பிறந்த நாள், இதை நம்ம நினைவு கூறணும். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஆளுங்கட்சியா தான் இருப்பேன், கண்டினியூட்டி. பழைய ராஜ்நாத் சிங் தான் தொடருவாரு, பழைய நிர்மலா சீதாராமன் தான் தொடருவாரு, பழைய ஓம் பிர்லா தான் தொடருவாருன்னா அது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஓம் பிர்லா காலத்துல சபை ஒழுங்கா நடந்துச்சா? முதல்ல அவர் சபாநாயகரா அவரோட பணிகளை திறம்பட நிறைவேற்றினாரா? ஜெய்சங்கர் அவர் காலத்துல வந்து அருணாச்சல பிரதேசத்துக்கு சீனா உரிமை கொண்டாடுது, கனடால ப்ராப்ளம், யூஎஸ்ல இந்த இப்போ ஒருத்தர் அவர் கொலை வழக்கு யூஎஸ் சிட்டிசனை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி இந்தியரை, குப்தாங்கிற இந்தியரை செக்கோஸ்லோவேக்கியால இருந்து எக்ஸ்ட்ரடிக்ஷன் கொண்டு போய் அங்க வச்சிருக்காங்க. சர்வதேச அளவுல வந்து இந்திய எதிர்ப்பு இருக்கு, அதானே உண்மை. அப்ப ஃபாரின் மினிஸ்டரா என்ன அவர் சாதிச்சிட்டாரு?
நிர்மலா சீதாராமன் சொல்ல வேண்டாம், ரொம்ப ஏழை அவங்க. அவங்களே ஏழையா இருக்கும்போது நாடு ஏழையா தான் இருக்கும். அப்ப என்ன சாதனை செய்தார்கள் இவங்க? அவங்களுக்கு எதுக்கு கண்டினியூட்டி கொடுக்கணும்? ஓம் பிர்லாவுக்கு எதுக்கு கண்டினியூட்டி கொடுக்கணும்? மோடிக்கே கண்டினியூட்டி தேவையில்லைங்கும் போது மற்றவங்களுக்கு என்ன கண்டினியூட்டி இருக்கு சொல்லுங்க? அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான அகங்காரம் தான் நான் நினைக்கிறேன். அது நான் நினைக்கிறதாங்க கரெக்ட். இந்தியாவே என்னை நம்புதுன்னா எங்க நம்பி இருக்கு இந்தியா? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கார்கே சொல்றாரு, மோடி அவர்களின் வாரணாசி வெற்றியிலேயே சந்தேகம் இருக்குன்னு சொல்றாரு. பல வழக்குகள் வரப்போகுது, பல வெற்றிகள் சம்பந்தமாக. ஆயிரம் ஓட்டுக்குள்ள பதினாறு சீட்டோ என்னமோ போயிருக்குங்க. ஐயாயிரம் ஓட்டுக்குள்ள முப்பது நாற்பது சீட்டு போயிருக்கு. அதெல்லாம் வழக்கு போகும், வழக்கு நடக்கும், ரொம்ப நாள் நடக்கும். ஆனா பல விஷயங்கள் வெளியில வரும். இப்ப இந்திய ஜனநாயக ஜனநாயகம் என்பதுங்க பல கட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு நல்ல மெச்சூர் ஆகி இருக்கு. இப்பவும் ஒரு சிங்கிள் லீடரை நம்பியெல்லாம் இந்தியா இல்லை, ராகுல் காந்தியை நம்பியும் இல்லை. ஜனநாயகம் பரிசோதனைகள் மூலமாக தன்னைத்தானே நிரூபித்துக் கொள்ள வேண்டிய விஷயம். அந்த இடத்துல வந்து ராகுல் காந்தி ஆப்போசிஷன் லீடர் ஆயிருக்காரு, வாழ்த்துகள். ஆனா சபாநாயகர் தேர்வுல வந்து மோடி அல்லது பிஜேபி சொதப்பி விட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப கூடங்க எத்தனையோ பேர் ப்ரொபோஸ் பண்ணாங்க, எத்தனையோ பேர் செகண்ட் பண்ணாங்க ஓம் பிர்லாவை. ஆனா புரோட்டம் ஸ்பீக்கர் என்ன சொல்லி முடிக்கிறாரு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்மொழிந்த வேட்பாளர் ஓம் பிர்லா தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இது என்ன மைண்ட் செட்டு? அவங்க அவ்வளவு பெரிய வாசிக்க வேண்டியது தானே. இவ்வளவு பேர் முன்மொழிந்தாங்க, இவ்வளவு பேர் வழிமொழிந்தாங்க, எவ்வளவு நேரம் ஏற போகுது? மோடியை தாண்டி எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்பு இது வரைக்கும் ஓடிட்டு இருந்ததுங்க. இனிமேல் ஓடுமா?
துணை சபாநாயகர் அடுத்து என்ன ஆகும் சார்? அதை தேர்ந்தெடுக்கிறதுல திரும்ப எலெக்ஷன்ஸ் நோக்கி போக வாய்ப்பு இருக்கா?
பொதுவா வந்து சபாநாயகர் தேர்வு முடிஞ்ச பிறகுதான் துணை சபாநாயகர் தேர்வுக்கான அந்த நடைமுறைகள் தொடங்கும். இதுல வந்து மோடியும் ராகுல் காந்தியும் அழைத்து போய் சபாநாயகரை உட்கார வைத்ததே மோடி விரும்பி இருக்க மாட்டாரு. சபாநாயகர் பதவி சீட்ல வந்து ஓம் பிர்லாவை அழை அழைத்து போய் உட்கார வைத்தது. ராகுல் காந்தி எல்லாம் ஒரு ஆளு, அவரெல்லாம் வந்து நம்ம கூட இணையா நடந்து வர்றாரு அப்படிதான் பாக்குறாங்க. சரி, சுரேஷ் வந்து கேரளாக்காரர், அவர் ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர், எட்டு முறை எம்பியா இருந்திருக்காரு. அவருக்கு வந்து டெப்டி ஸ்பீக்கர் பதவி, இதுதான் வந்து நெகோசியேஷன் ஆச்சு. ஒரு டெப்டி ஸ்பீக்கர் ஒரு ஸ்பீக்கர் சுமூகமா முடிஞ்சிருக்குங்க. அவரை டெப்டி ஸ்பீக்கர் பதவி எதிர்கட்சிக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? சரி, நீங்களே வந்து என்டிஏ அரசு தான் நடக்கு, இப்போ பிஜேபி அரசு கிடையாது. அப்ப டெப்டி ஸ்பீக்கர் கண்டிப்பா இந்தியா கூட்டணி தான் கொடுக்கணும். ஏன்னா பிஜேபி தான் பார்லிமெண்டரி குழு கூடியே தான் மோடியை தேர்ந்தெடுக்கலையே, என்டிஏ தானே தேர்ந்தெடுத்திருக்கு. அப்போ வந்து லீகல் சாங்டிட்டி இல்லாட்டாலும் என்டிஏ அரசு தான் நடக்கு, லீகல் சாங்டிட்டி இல்லாட்டாலும் இந்தியா சார்பாக ஒருவர். அப்போ துணை சபாநாயகர் சுரேஷ் அவர்களுக்கு கொடுக்கறதுல என்ன பெரிய கசப்பு இருக்கு? அப்போ அவங்க நினைப்பாங்கல்ல, அப்போ பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஒரு உயர் ஜாதி வந்து இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம தீர்மானம் போட்டிருக்கோம், மத்திய அரசாங்கம் தாங்க அதை நடத்தணும். சரி, பீகார்ல நடத்தி முடிச்சாங்க.
நிதிஷ்குமார் வந்து அவர் ரிசர்வேஷனை கூட்டினாரு, என்னாச்சு? ஹைகோர்ட்டு தலையிட்டு அதை வந்து நிறுத்திருச்சு. என்ன காரணம்? என்ன காரணம்னா மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லை. எப்பங்க சென்சஸ் நீங்க நடத்துனீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னு, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாகிஸ்தான் கூட சென்சஸ் நடத்தி முடிச்சிருச்சு. இந்தியா, உக்ரைன் இவங்க தான் சென்சஸ் நடத்தல. எப்ப சென்சஸ் நடத்த போறீங்க? இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சு. நடைமுறை தொடங்கினாலே இருபத்தெட்டாயிரம். அதுக்கு பிறகுதான் நீங்க விமன் ரிசர்வேஷன் கொண்டு வர முடியும். அதுக்கு பிறகுதான் பல்வேறு ரிசர்வேஷனோட அளவை கூட்ட முடியும், ஐம்பது பெர்சன்ட் கூட்ட முடியும். அதுக்கெல்லாம் வழியே இல்லை. ஒரு சபாநாயகர், துணை சபாநாயகராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் வர்றதுக்கே உள்ளூர வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்படித்தான் நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள், ஏன்னா பதினஞ்சு நாளுக்குள்ள பத்து பிரச்சனைகள் அப்படின்னு ராகுல் போட்டிருக்கிறார். அது நீட் பேப்பர் லீக்ல இருந்து ராமர் கோயில் ரூஃப் லீக் வரைக்கும் பல விஷயங்கள்ல அணிவகுத்து நிற்கிறது. எதிர்கட்சிகள் அதை அழுத்தமா கொண்டு போவாங்களா, இல்ல ஓம் பிர்லா நூத்தி நாற்பது பேர் சஸ்பெண்ட் பண்ணா எக்ஸ்ட்ரா முப்பது எண்பது பேர் பண்ண முடியாதாங்கிற ஒரு எண்ணத்துக்கு போக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நம்ம எதையுமே அப்படி சாதாரண கணக்கு முடியாது, பாக்குறீங்க?
ஓம் பிர்லா வந்து சஸ்பென்ஷன் புகழ் ஓம் பிர்லா தான். நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே லீக்கு புகழ் தான் இங்க. அது நீட்டு பேப்பரா இருந்தாலும் சரிதான், அயோத்தியில இருக்கிற ராமர் கோயிலா இருந்தாலும் சரிதான், லீக்கு தான். மேல கூரை போடாதனால, டோம் கட்டாதனால லீக் ஆயிடுச்சுன்னு நேற்றுக்கு வந்து அந்த கமிட்டி தலைவர் சொல்லியிருக்காரு. எதுக்கு நீங்க வந்து மேல்கூரை போடாம கோயிலை அவசர அவசரமா திறந்தீங்க ஜனவரி மாசம்? அது கோயிலே முழுமடையலன்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. பூரி சங்கராச்சாரியார் எதிர்த்தாரு. அதுக்குள்ள வந்து கட்டி முடிக்கப்படாத கோயிலுக்கு எப்படிங்க கருவறை வைக்க முடியும்னாரு. அந்த பூசாரிகள், தலைமை பூசாரி சொல்றாரு, கருவறையில வந்து அபிஷேக தண்ணீர் வழிந்து போறதுக்கே வசதியே செய்யலைங்க, ராமருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் நாங்க தான் தொடச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னாரு. தண்ணியை தேங்கி நிக்குது உள்ள கருவறைக்குள்ள. இப்ப இனிமேல் மழை காலம் பெரிய அளவுக்கு நார்த் இந்தியால மழை பெய்யும். அப்போ வந்து லீக் இல்லை, போரிங் ஆகும், கொட்டும் அயோத்தி ராமர் கோயில்ல. இப்ப ஏன் இந்த அவசரம்? ஜனநாயகத்தை பொறுமையா நடத்த வேண்டியது தானே. அஞ்சு வருஷம் ஆட்சி இருக்கு, மக்களுக்கு நன்மை செய்யுங்க. எத்தனையோ பிரச்சனைகள்ல நாடு சிக்கி தவிக்குது. மோடிங்கிற ஒரு தனி மனிதனோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றது ஜனநாயகத்தோட வேலை கிடையாதுங்க. அதை நோக்கி நீங்க போனீங்கன்னா அப்புறம் பார்லிமெண்ட்ரி ஜனநாயகம் கூச்சலும் குழப்பமுமா இருக்கும். எதிர்கட்சிகள் கூச்சல் எழுப்புறாங்கன்னு நீங்க சொல்ல போறீங்க, அதானே கடைசியில் நடக்கும். ஓம் பிர்லா சரின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா தூக்கி வெளியில அனுப்ப போறாரு. ஆக ஒட்டு மொத்தத்துல இந்த ஜனநாயகத்துக்கு இது சோதனை காலம் தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஜனநாயகம் எந்த காலகட்டத்திலும் அதை வந்து பேணி காக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அது ஒவ்வொரு நாடாளுமன்றம் என்பது வெறும் ஆளுங்கட்சிக்கான இடம் அல்ல, எதிர்கட்சிக்கான இடமும் அல்ல, மக்களவை உறுப்பினர்களுக்கான இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அதை நகர்த்தணும் அப்படின்னு பாக்குறோம். எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.